கொலன்னாவை மீதொட்டமுல்ல குப்பை மேட்டில் தொடர்ந்தும் குப்பை கூளங்களை போடுவதை நிறுத்திக் கொள்ளுமாறு வலியுறுத்தி கொலன்னாவை பிரதேச மக்கள் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர்.
கொழும்பு அவிசாவெல்லை பிரதான வீதியின் மீதொட்டமுல்ல சந்தியில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar உள்ளிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்ப்பு நடவடிக்கையால் உருகொடவத்த பழைய வீதிக்குள் நுழையும் இடத்திலிருந்து வெள்ளம்பிட்டிய சந்தி வரையான பகுதியில் வாகன போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார்.
කොළොන්නාවට පමණක්
கொலன்னாவைக்கு தாக்கம் செலுத்தும் பாரிய பிரச்சினையை தீர்ப்பதற்காக எந்தவித கட்சி பேதமுமின்றி இந்த நடவடிக்கையை நாம் இன்று முன்னெடுத்துள்ளோம்.
පක්ෂපාතීව කරන ක්‍රියාවලියක් නෙවෙයි.
குப்பை கூளங்கள் தொடர்பில் நாளை முற்பகல் பேச்சுவார்த்தை நடாத்துவதற்கு உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு சந்தர்ப்பம் வழங்கியதை அடுத்து சுமார் 6 மணித்தியாலங்களாக முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.
මේ ලියුම එවන්න කලින් පළාත් පාලන ඇමතිතුමා මට කතා කරලා කිව්වා.
இந்த கடிதத்தை அனுப்புவதற்கு முன்னதாக உள்ளூராட்சி அமைச்சர் என்னுடன் தொடர்பு கொண்டார். நாளை காலை அவசர கூட்டம் ஒன்றை நடத்தி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு பிரதமர் தனக்கு ஆலோசனை வழங்கியதாக அவர் கூறினார். கொலன்னாவைக்கு குப்பை கூளங்கள் கொண்டு வருவதை நிறுத்துவது மாத்திரமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணவுள்ள ஒரே வழிமுறையாகும். ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் கீழே செயற்படுகின்றவர்கள் தொடர்பான கேள்விக்குறியுடனேயே நாம் செல்கின்றோம். எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லுங்கள், கொலன்னாவைக்கு முடியாது என்பதே எமது தீர்மானமாகும். இங்கு குப்பையை கொண்டு வர முடியாது என்பதை பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு முன்னதாகவே நாம் கூறுகின்றோம்.
මෙහෙට ගේන්න බෑ, එච්චරයි.